திராவிடர் இயக்கத்தின் முன்னோடிகள் சி டி நாயகம், தந்தை பெரியார் மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோரின் பட திறப்பு விழா மற்றும் சி டி நாயகம் அவர்களின் வரலாறு புத்தகம் வெளியீட்டு விழா தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் நடைபெற்றது. திராவிட கழகத்தின் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திராவிட இயக்க சமூக நீதி முன்னோடி சேத்தே நாயகம் அவர்களுக்கு நன்றி பாராட்டும் விழா, வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா என முப்பெரும் விழாவாக வள்ளியம்மாள் ஆசிரியர் பயிற்சி நிறுவன பள்ளிக்கு அருகில் உள்ள தொண்டறச் செம்மல் சி டி நாயகம் நினைவு அரங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விழாவிற்கு வந்த ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு பள்ளியின் செயலர் ராமசுந்தர சுப்பிரமணியன், சி டி நாயகத்தின் கொள்ளு பேரன் இளங்கோ ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த சி டி நாயகம் அவர்களின் சிலைக்கு ஆசிரியர் வீரமணி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சி டி நாயகத்தின் வரலாறு குறித்த புத்தகம் வெளியிட அதனை அவரின் கொள்ளுப்பேரன் இளங்கோ மற்றும் பள்ளியின் செயலர் பெற்றுக்கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வின் போது திராவிடர் கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கழக காப்பாளர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு கட்சிகளின் பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.